பிரதமர் narendramodi நாளை அருணாச்சல பிரதேசம் மற்றும் திரிபுராவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்தாயிரத்து நூறு கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார். அருணாச்சல பிரதேசத்தில் மூன்றாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ள இரு பெரிய நீர்மின் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். தவாங்கில் அதிநவீன மாநாட்டு மையத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்ட உள்ளார். சுகாதாரம், தீயணைப்பு பாதுகாப்பு மற்றும் பணிபுரியும் பெண்கள் விடுதிகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஆயிரத்து இருநூற்று தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பல முக்கிய உட்கட்டமைப்பு திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து இட்டாநகரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் உரையாற்ற உள்ளார். மேலும் ஜிஎஸ்டி வரி விகிதம் குறைப்பு குறித்து வரி செலுத்துவோர், வர்த்தகர்கள் மற்றும் தொழில்துறை பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாட உள்ளார். இதையடுத்து திரிபுரா செல்லும் அவர் மதவாரியில் உள்ள மாதா திரிபுர சுந்தரி கோயில் வளாகத்தின் மேம்பாட்டு பணிகளை தொடங்கி வைக்கிறார். மகாலய அமாவாசையை முன்னிட்டு பிரதமர் narendramodi அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில் துர்கா பூஜை நெருங்கி வருவதால் நமது வாழ்க்கை ஒளி வீசி சிறக்கட்டும் என கூறியுள்ளார். துர்கா தேவியின் அருள் அசைக்க முடியாத வலிமை, நீடித்த மகிழ்ச்சி மற்றும் சிறந்த ஆரோக்கியத்தை தரட்டும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi இன்று மாலை ஐந்து மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்ற உள்ளார். பிரதமர் உரையானது அவரது சமூக வலைதள பக்கங்கள், தூர்தர்ஷன், ஆகாஷ்வாணி அலைவரிசைகளில் நேரலையில் ஒலிபரப்பப்பட உள்ளது. மாணவர்களை வேலை வழங்குநர்களாக மாற்றும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடியில் நடைபெற்ற திங்க் இந்தியா தக்ஷணபந்த் என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாணவர்களிடையே நிலவும் சவால்களை எதிர்கொள்வதற்கு தேசிய கல்விக் கொள்கை உறுதுணையாக இருப்பதாக தெரிவித்தார். இந்தியாவின் நான்கு கோடி மாணவர்கள் உயர்கல்வி பயின்று வருவதாக கூறிய அவர், சமூக பொருளாதார நிலை காரணமாக திறன் மையங்கள், தொழிற்பயிற்சி நிலையங்கள் ஆகியவற்றில் மாணவர்கள் இணைந்துள்ளதாக தெரிவித்தார். இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்புகள் மூலம் மாணவர்கள் தொழில் வழங்குநர்களாக மாறியுள்ளதாக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். திமுகவின் நான்கு ஆண்டுகால ஆட்சியில் மக்களுக்கான எந்த பணிகளும் நடைபெறவில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் நயினார் நாகேந்திரன் பாஜக நிர்வாகிகளுடன் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அளித்த கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று தெரிவித்தார். மக்கள் திமுக அரசை அகற்றி ஆட்சி மாற்றத்தை கொண்டுவர முடிவு செய்துவிட்டதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
வெனிசுலா நாட்டவர்கள் உடனடியாக அமெரிக்காவிலிருந்து வெளியேற வேண்டும் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பதிவில் கரிபியனில் வெனிசுலாவிலிருந்து வந்ததாக கூறப்படும் போதைப்பொருள் கப்பல் மீது நடைபெற்ற தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக கூறியுள்ளார். மேலும் அமெரிக்காவில் உள்ள தங்கள் நாட்டவர்களை வெனிசுலா திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கரிபியனில் அறிவிக்கப்படாத போரை அமெரிக்கா நடத்துவதாக வெனிசுலா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த மாதத்தில் மட்டும் அமெரிக்காவால் பதினேழு தங்கள் நாட்டவர்கள் கொல்லப்பட்டது குறித்து ஐநா விசாரணை நடத்த வேண்டும் என வெனிசுலா கோரிக்கை விடுத்துள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது அறுபது பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். ஆஸ்திரேலியா, பெல்ஜியம், பிரிட்டன் மற்றும் கனடா உள்ளிட்ட பத்து நாடுகள் நாளை சுதந்திர பாலஸ்தீன அரசை முறையாக அங்கீகரிக்க உள்ள நிலையில் ஐநா பொது சபையில் வருடாந்திர தலைவர்கள் கூடுவதற்கு முன்னதாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காசா நகரில் உள்ள உயரமான கட்டடங்களை தகர்க்கும் நடவடிக்கையை இஸ்ரேல் ராணுவம் தீவிரப்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் தரைவழி தாக்குதலும் நடத்தப்படுகிறது. கடந்த இரண்டு வாரங்களில் காசா நகரின் இருபது உயரமான கட்டடங்களை தகர்த்துள்ளதாக ராணுவம் மதிப்பிட்டுள்ளது. செப்டம்பர் தொடக்கத்திலிருந்து ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் நகரத்தை விட்டு வெளியேறியுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பஹ்ராம் விமான தளத்தை அமெரிக்காவிடம் திரும்ப ஒப்படைக்காவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஆப்கானிஸ்தானுக்கு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டாமருடன் இணைந்து பேசிய ட்ரம்ப் இந்த தளத்தை மீண்டும் அமெரிக்கா கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர தனது நிர்வாகம் செயல்பட்டு வருவதாக கூறினார். இதற்கு முக்கிய காரணமாக இந்த தளம் சீனாவின் அணு ஆயுத வசதிகளுக்கு அருகில் இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த இடம் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அமெரிக்க படைகள் ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறியதை தொடர்ந்து பக்ராம் விமானப்படை தளத்தை தாலிபான்கள் கைப்பற்றினர். முன்னாள் அதிபர் ஜோ பைடனின் ஆட்சியின் போது பக்ராம் தளத்தை கைவிட்ட முடிவு தவறானது என ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்தார். இதனிடையே ட்ரம்பின் இந்த அறிவிப்புக்கு ஆப்கானிஸ்தான் அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.